சென்னைபல்லவன்இல்லத்திலிருந்து C I T U, A I T U C, T T S F போக்குவரத்து ஊழியர்கள் கோட்டை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சி ஐ டி யு மாநில தலைவர் அ. சௌந்தரராஜன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் கே. ஆறுமுக நயினார் மற்றும் T T S F Thirumalaisamy, A I T U C நிர்வாகிகள் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தமிழக மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் சேவை அளிப்பதுடன் மக்களின் பயண தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சேவைத்துறையை நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கிராமப்புற மலை வழித்தடங்களில் எந்தவித லாப நோக்கமும் இன்றி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகளை இயக்கி வருகிறது. இதனால் போக்குவரத்து கழகங்களுக்கு இழப்பீடும் புதிய பேருந்துகளை மாற்றுவது மேம்படுத்துவது போன்றவை பாதிக்கப்படுகிறது. போக்குவரத்து கழகங்களுக்கு ஏற்படும் இழப்பை அரசு முழுமையாக ஈடுகட்ட வேண்டும் என்று கூறினார். இழப்பை ஈடு செய்வது தொடர்பாக ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு பரிந்துரைகளை அரசுக்கு அளித்து அரசாணையில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு முதல் பற்றாக்குறை ஈடுகட்ட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை பற்றாக்குறையை அரசு வழங்கவில்லை. போக்குவரத்து கழகங்களுக்கு வரவிற்கும் செலவிற்கும் தொகையை அரசாணை முப்பத்தி ஆறு அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் அமலுக்கு வரவேண்டிய போக்குவரத்து ஊழியர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தம் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஊதிய ஒப்பந்தத்திற்கான கோரிக்கைகளை விரிவாக விவாதித்து அரசு உறுதிப்படுத்த வேண்டும். இருபது மாதங்களாக நிலுவையில் உள்ள ஓய்வு கால பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் அகவிலைப்படி ஓய்வூதியதாரர்களுக்கும் வழங்கிட வேண்டும். ஒன்று நான்கு இரண்டாயிரத்து மூன்றிற்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். காலி பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். வாரிசு வேலையை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக வழங்கிட வேண்டும். கான்ட்ராக்ட் முறை, தனியார் மய நடவடிக்கையை உடனே கைவிட வேண்டும் என்று கூறினார். இந்த பேரணியில் இரண்டாயிரத்து ஐந்நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.